அனுமராக்கப்பட்டவர் நாம் வந்த செயலை ராவணன் அறிய வேண்டும் என்பது அனுமருடைய எண்ணம். அவர் உடனே அசோகவனத்தை அடித்து நொறுக்கி அவ்வளவு மரங்களையும் பிடுங்கி எறிகின்றார். அப்படி அசோகவனத்தை அழிக்கின்ற போது அதிகாயன், அதாவது ராவணனுடைய மகன் இளையவன் வந்து போர் போர் தொடுக்கின்றார். கடுமையான போர் நடக்கின்றது. அவ்வளவரையும் அடித்து நொறுக்கி ராவணனுடைய படைகள் அத்தனையும் இது என்னப்பா அநியாயம் என்று கதறி ஓடுவாராம். இப்படியாக அனுமார் அடித்து நொறுக்குகின்ற செயலை கண்டு இது ரா ராவணனுக்கு தூது போய் சேர்ந்தது. அசோகவனத்தை ஒரு குரங்கு வந்து அழிக்கின்றது. உங்கள் மகன் அந்த குரங்கின் கையால் மாண்டா மாண்டு விட்டான், அவனை நீங்கள் எப்படி ஜெயிக்கப் போகின்றீர்கள் என்று தூதுவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு உடனே ராவணன் அனுமனோடு போர் தொடுக்க கிளம்புகின்றான். இதை பார்த்த இந்திரஜித்து, அப்பா, இந்த சிறிய குரங்கோடு போர் செய்ய நீங்கள் போக வேண்டுமா? நான் சென்று அந்த குரங்கை வென்று வருகின்றேன். அதாவது இவன் கொன்று வருகின்றேன் என்று சொல்லவில்லை, அந்த குரங்கை வென்று வருகின்றேன் என்று கோபத்தோடு இவனுடைய படை பட்டாளங்களோடு கிளம்பி அசோகவனத்திற்கு வந்து ஒருவருக்கு ஒருவர் ஐந்து கடியை நாளையை மட்டும் போர் பயங்கரமாக நடந்தும் இந்த அனுமனை ஜெயிக்க இந்திரஜித்தால் முடியவில்லை. இந்திரஜித்தினுடைய கையிலே பிரம்மாஸ்திரம் இருக்கின்றது. இந்த பிரம்மாஸ்திரம் எப்பமாவது ஒரு பெரிய போர் வரும்போது அதை பயன்படுத்த வேண்டும் என்று வைத்திருந்தான். அந்த நிலையில் இதே அனுமன் பிரம்மாஸ்திரத்திற்கு பயந்து பிரம்மனை நோக்கி தவம் செய்து பிரம்மாஸ்திரம் என்னை ஒன்றும் செய்யக்கூடாது என்று தவம் செய்தான். அத்தவ பயனோடு பிரம்மா மூன்றே முக்கால் நாளிகை கட்டாயமாக அந்த பிரம்மாஸ்திரத்திற்கு நீ கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இப்படி இருக்க இங்கே கடுமையான போர் நடக்கின்றது. பார்த்தான் இந்திரஜித், இவனை ஜெயிக்க முடியாது போல் இருக்கிறதே என்று அங்கே பிரம்மாஸ்திரத்தை எடுத்து இந்த அனுமர் பேரிலே எறிகின்றான். அனுமன் பிரம்மாஸ்திரத்தை கண்டு வணங்கி சிறு குரங்காகிவிட்டான். ஒரு பிரம்மாஸ்திரத்திற்கு பயந்து சிறு குரங்காகிவிட்டான். அங்கே உள்ள விளையாட்டு பிள்ளைகளெல்லாம் இந்த குரங்கை இடுப்பிலே கண்ணியை போட்டு தெரு தெருவாக விளையாடுகின்றார்கள். இதை பார்த்த இந்திரஜித்து, நாம் இனி ராவணனுடைய அரண்மனைக்கு பிடித்து கொண்டு போவோம் என்று அரண்மனைக்கு வருகின்றான். இந்த குரங்கா என் மகனை கொன்றது, உடனே அடித்துக் கொள்ளுங்கள் என்று அங்கே சொல்லுகின்றான் ராவணன். அதை கேட்டிருந்த ராவணனுடைய தம்பியாகிய விபீஷணன், அண்ணா, தூதுவனாக வந்தவனை கொல்லக்கூடாது, இது ராஜநீதி அல்ல என்று சொன்னதும், அப்படியானால் இவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும், என்னது கொடுக்கலாம் என்று யோசனை போடுகின்றார்கள். பிரம்மாஸ்திரம் மூன்றே மூணே முக்கால் நாளிகைக்கு மூணரை நாளிகை கழிந்து விட்டது. என்னும் இந்த கால் நாளிகை தான் இருக்கின்றது. இவன் என்ன செய்தான் தெரியுமா? குரங்குக்கு பலம் வால் தான். வால் மொட்டையா போயிட்டுன்னா குரங்க பார்க்காது எண்ணி வால்ல துணியை சுத்தி தீய கொளுத்துறான்.
கொளுத்துன உடனே குரங்கு சும்மா அடக்குமா? அப்படியே உயர துள்ளி ஏறி ஒவ்வொரு பில்டிங்காக எரிக்கின்றது. இலங்கை சுட்டு வேகின்றது. இந்த குரங்கு இவ்வளவு செய்து விட்டதே என்று எல்லா பேர்களும் கலங்குகின்றார்கள். இங்கே குரங்குக்கு வாலில் துணி சுத்தி தீ கொளுத்தியதை அரைக்கு பெண்கள் சீதை இடத்திலே போய் சொல்லுகின்றார்கள். சீதாதேவி அக்னி தேவனை வணங்குகின்றார். அனுமனுக்கு எதுவுமே வந்துவிடக்கூடாது, நீதான் காவல் என்று அக்னி தேவனை வணங்கி நிற்கின்றாள் சீதாதேவி. இப்படி ஒவ்வொரு இடமாக சுட்டு பருத்திக்கிட்டு கடைசியில யோசித்தார், ஆஹா, நாம் எல்லா இடமும் தீயை வைத்து விட்டோம், சீதையின் நிலை என்ன, சீதையினுடைய நிலை என்ன என்று சீதைக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ என்று பயந்து இந்த வாளில் எரிந்த தீயை கொண்டு கடல்ல முக்குகிறான். ஒரு மயிர் கரிந்திருந்தாலும் சீதை உயிரோடு இருக்க மாட்டார் என்று முக்கி பார்க்கின்ற போது முடிக்கிட்டே தீ போகலையே என்று இவன் தாயாகிய சீதாதேவியை போய் பாதாள வெந்தத்திலே விழுந்து வணங்குகின்றான். தாயே, நான் வந்த காரியங்கள் முடிந்து விட்டது, நான் ராமனிடம் சென்று வருகின்றேன், ஏதாவது தருவதற்கு இருந்தால் தந்து விடுங்கள் என்றதும் அவள் சூடாமணியை கலத்தி இந்த அனுமனிடத்திலே கொடுக்க அனுமன் சந்தோஷமாக வாங்கி அவன் இலங்கையை விட்டு வெளியே வருகின்றான்.